அங்க இருக்கிறாங்களா ஆயா? ஸ்ரீவாணி அவங்க அம்மா எங்க? ஸ்ரீவாணி அவங்க அம்மா எங்க? ஏய், தூக்கறனா அம்மா? அப்பா அங்க கட்டில் மேல தூங்கிட்டு இருக்க. தலை வாடுறீங்களா? என்ன பண்றீங்க ஸ்ரீவாணி? தலை வாருங்க, தலை வாருங்க. அப்படிதான் தலை வாரணுமா? எப்படி தலை வாரணும்மா? எப்படிம்மா தலை வாரணும் ஸ்ரீவாணிம்மா? எப்படி தலை வாரணும்? அப்படி தலை வாரணுமா? ஆ, வாருங்க வாருங்க, தலை வாருங்க. அப்பா, தலை வாடுறாங்களாம் ஸ்ரீவாணிம்மா. மூஞ்சில முடிவு தான். பூச்சி காட்டுங்க. ஏ புச்சி அம்மா, தாத்தா சொல்லுங்க. ஸ்ரீவாணிம்மா, தாத்தா சொல்லுங்க. தாத்தா ஆயா. கோவப்படுங்க, கோவப்படுங்க. ஐயோ ஐயோ, எல்லாம் தெரியுது அம்மாவுக்கு உங்களுக்கு. ஆ, இப்போ கண்ணாடி பார்த்து வரணுமா? இங்கே பாருங்க, கண்ணாடி பார்த்துன்னு தலை வரணுமா? வாருங்க வாருங்க. பேண்ட் எங்க? பேண்ட் எங்க? எங்க எடுங்க, பேண்ட் எடுங்க. தலைக்கு போடுற பேண்ட் எடுங்க. எங்க இருக்கு தலைக்கு போடுற பேண்டு? உங்க பின்னாடி இருக்கு பாருங்க, உங்க பின்னாடி. ஸ்ரீவாணிமா தங்கம். ஆ, பூச்சி காட்டுறாங்களா இப்போ? ஆ, இப்போ பூச்சி காட்டுறாங்க. தலை வார்ந்து போது இப்போ பூச்சி காட்டுறாங்க. செம்ம டேலண்ட். இங்கே பாருங்க, ரெண்டு கையை வச்சு நான் அப்படியே பின்னாடி அங்கே பாருங்க. ஆ ஆ, பூச்சி காட்டுறாங்களாம். ஏ பூச்சி, ஏ ஸ்ரீவாணிமா, ஏ பயமாகுதுமா, ஏ பயமாகுதுமா, ஏ பயமா இருக்குமா, ஏ ஸ்ரீவாணிமா பயமா, ஏய் ஐ ஐ ஐ ஐ, ஏ ஏ ஸ்ரீவாணி தங்க பொண்ணு எங்க? எங்க பட்டு பொண்ணு எங்க? எங்க அம்மா. ஆ, பேண்ட் எடுத்துக்கோங்க, பேண்ட் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கங்க, பேண்ட் எடுத்துக்கங்க. தள்ள போகிறதுக்கு பேண்ட் எடுத்துக்கங்க. ஆ, எடுங்க. ஆ, தலை வாரிங்க, தலை வாருங்க, தலை வாருங்க, தலை வாருங்க. அங்கே இருக்கிறாங்களா ஆயா? ஸ்ரீவாணி அவங்க அம்மா எங்க? ஸ்ரீவாணி அவங்க அம்மா எங்க? ஏய் தூக்கறனா அம்மா? அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா எங்க? அங்கே கட்டில் மேலே தூங்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா. அங்கே பாருங்க, அதை காட்டுறாங்க. அப்பா எங்க? அப்பா எங்க? எங்க அப்பா? காட்டுங்க, காட்டுங்க. எங்க அப்பா எங்க? காட்டுங்க. அப்படி தூங்கின்னு இருக்கிறாரா அவங்க அப்பா? அப்படி தூங்கின்னு இருக்காரா அப்பா? டிங்கனா பிங்கக்கா எங்க? எங்க இருக்காங்க? காட்டுங்க. டிங்கனா பிங்கக்கா எங்க? காட்டுங்க. வாங்க வாங்க வாங்க. டிங்கனா பிங்கக்கா எங்க? காட்டுங்க. வாங்க வாங்க. இங்க பாருங்க, வராங்க. அவங்க டிங்கனா அவங்க பிங்கக்கா எங்க இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு வராங்க. பாருங்க. எங்கம்மா டிங்கனா பிங்கக்கா எங்கம்மா? வாங்க வாங்க, கிட்ட வந்து காட்டுங்க. வாங்க வாங்க.